ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் பர்வீன். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். நைட் டைம் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏரியாவே எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நைட் டைம் வீடியோ எடுத்தேன் அப்படின்னாலே கண்டுபிடிச்சிருவீங்க மீன் மார்க்கெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே நடக்கிறதெல்லாம் போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் கனவு, இவை இல்லாமல்.
வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் நம்ம வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே போகலாம். நிறைய பேர் வந்துட்டு மதுரையிலேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு வந்துட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப க்ளீனாக அழகாக இருக்குது. பன்னெண்டு மணிக்கு மேலே மதுரை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதவங்க கண்டிப்பாக பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். வெளியூர்லேருந்து மதுரையை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்கள். கரெக்டாக இந்த மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மாட்டுத்தாவணி பக்கத்தில் தான் இருக்குது. கரெக்ட் இந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அங்கே தான் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த வளைவில் நம்ம வளைஞ்சு போகணும். இந்த டைம் நிறையா லேடிஸ் வந்துட்டு மீன் வாங்க வந்திருந்தாங்க. அதே மாதிரி முன்னாடி போர்டு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த போர்டு எடுத்துட்டாங்க. போர்டு இருந்துச்சு அப்படின்னாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ஃபைவ் ருபீஸ் வாங்குவாங்க. பைக்கில் வந்தோம் அப்படின்னா. நடந்து போனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடலாம். இவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம வண்டியில் வரும்போதே பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. பெருசாக ஒரு கூட்டமும் இல்லை. எப்போவுமே சாட்டர்டே நைட்டு வந்தோம் அப்படின்னா கூட்டம் வந்து நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி தான் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் வந்துட்டு பெருசாக இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு கடை நம்ம என்ட்ரன்ஸில் உள்ளே வந்ததும். பைக்கை வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே போகலாம். அதே மாதிரி பைக் நிட்டு நிப்பாட்டுறதுக்கு, கார் நிப்பாட்டுறதுக்கெலாம் நிறையாவே இடம் இருக்கும். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம். இந்த டைம் மீன் வந்து என்ன அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராட்டும் நண்டும் தான் அதிகமாக இருந்தது. எல்லா கடைகள்லையுமே இருந்தது. ஷார்ட்ஸில் வந்து நான் ராட்டு போட்டிருந்தேன், என்ன ரேட் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நானுமே இந்த டைம் வந்து ராட்டு தான் வாங்கியிருந்தேன், மீன் வாங்கலை. ரெண்டு வாரமாகவே வந்து அண்ணன் மீன் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றனால ராட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். ராட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நூற்றம்பது ரூபான்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. பெரிய பெரிய ராட்டு நூற்றம்பது ரூபான்னு தான் கொடுத்தாங்க. இந்த மீனெல்லாம் என்ன மீன்னே தெரியலை, புதுசாக இருந்தது. உங்கள் யாருக்கும் மீனோட பேர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ராட்டும் நண்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடச்சிச்சு. நண்டுமே கம்மியான ரேட்டாக தான் இருந்தது. நாங்கள் நண்டு வந்துட்டு வாங்கலை, ராட்டு மட்டும் வாங்கியிருந்தோம். மீனோட ப்ரைஸ் எல்லாம் அங்கே ஸ்டார்டிங்கே இரநூத்தி இருபது ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. நகர மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீனெல்லாம் சுத்தமாகவே கண்ணில் படவே இல்லை. ஒரு சில க ஒரு சில கடைகளில் மட்டும்தான் நான் அந்த மீனை பார்த்தேன். ஏன்னா நகர மீனெல்லாம் நிறையாவே இருக்கும். ஆனால் அந்த டைம் நகர மீன் இல்லை. ஊளி மீனுமே ஒரு சில இடங்களில் தான் இருந்தது. ஊளி ஸ்டார்டிங் ரேட்டே இரநூத்தி இருபது ரூபாயில இருந்து தான் சொன்னாங்க. இந்த பாறை மீன் இந்த பாறை மீன் தான் ரெண்டு வாரமாக நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றனால நான் வாங்கலை.
ராட்டு இவங்ககிட்ட தான் நான் வாங்கியிருந்தேன். மூணு கிலோ ராட்டு வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். நமக்கும் அம்மா வீட்டுக்கும் சேர்த்தே சமைக்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு மீனும் ரொம்பவே பெருசு பெருசாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கிழங்கா மீன் சின்ன சின்னதாக இருந்தது. சாலை மீனும் அதிகமாக இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு முட்டைப்பாறைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியலை, தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா சாரி, எனக்கு கரெக்டாக தெரியல. முட்டைப்பாறைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மீனுமே வந்துட்டு நிறையா மீன் பார்த்தேன். நீங்களே பாருங்கள். வாழை மீன் இதெல்லாம். நண்டு தான் வந்துட்டு ரொம்ப பெரிய பெரிய நண்டெல்லாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. இந்த மார்க்கெட்டுக்கு எதுக்காக வருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மீனுமே வாங்கலாம், ரேட்டு கம்மியாக இருக்கும், இங்கவே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்காக தான் இங்கே வருவாங்க. நான் மெயினாக அதுக்காக தான் நான் இங்கே வருவேன். ஏன்னா எல்லா ஊர் மீனுமே கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது. மீனோட கலரே வந்துட்டு எல்லோ கலரில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பார்க்குறேன். பாறை மீன் தான் வந்துட்டு அதிகமாக இருந்தது. எப்போவுமே இங்கே வந்து பாறை மீன் அதிகமாக இருக்கும். கம்மாலேருந்து வர்ற மீன் தான் நினைக்கிறேன். அது மாதிரி கடல் பாறையும் இருக்குது. கம்மா பாறை தான் அதிகமாக இருக்கும். செம்மையாக ஒருத்தவர் வண்டி இழுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், கூட்டமே கிடையாது. சாட்டர்டே வந்தோம் அப்படின்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வந்துட்டு மோதிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். எதிர்க்க வர்றது யாருன்னே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த டைம் அந்த மாதிரி இல்லை. நிறைய கடைகள் வந்துட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. மொதல் வந்துட்டு ஒரே ஒரு டீ கடை இருந்தது. இப்போ பெட்டி கடையே வந்துட்டு நிறையா வந்துருச்சு. அதே மாதிரி நிறையா கடை அடைச்சி தான் வச்சுருந்தாங்க. ஸ்டால் எல்லாமே மூடி தான் இருந்தது. எதனால் அப்படின்னு தெரியலை, ஏன் கூட்டம் இல்லைன்றதும் தெரியலை. எல்லா கடைகள்லையுமே எது இருக்கோ நண்டும் ராட்டும் மட்டும் குமிச்சு வச்சுருந்தாங்க. இந்த கடையில் தான் கொஞ்சம் ஊளி வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்க முடிஞ்சது. ரேட்டு கேட்டேன், இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு தான் சொன்னாங்க. சின்ன ஊளியே வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே கிளம்பியாச்சு. அதே மாதிரி நம்ம மீனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வந்துட்டு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. அதனால தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். உள்ளவே இருக்குது, அந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே இந்த கடை வந்துட்டு ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு அப்படியே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நான் ராட்டு வாங்கிட்டேன். உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு முக்கியமான மீன் பார்க்க போகிறீங்க, அதுதான் கனவா. கனவா இந்த டைம் நான் வந்து பார்த்தேன். ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் இருந்தது. இது வந்து ஆஸ்துமாவுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு ஆஸ்துமா இருக்கோ கண்டிப்பாக கனவா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது.
அப்படியே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, பைக் எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். பெருசாக சொல்கிற அளவுக்கு கூட்டம் இல்லைங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க, இங்கே வந்து வியாபாரிக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு. மெயினாக இங்கே வர்றவங்க வியாபாரத்துக்கு வர்றவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. வீட்டுக்காக வாங்குறவங்க ஏதாவது கெஸ்ட்டு வர்றாங்க இல்லை அதிகமான மீன் வேணும் அப்படின்னா மட்டும்தான் வருவாங்க. மோஸ்ட்லி இங்கே வர்றது வந்துட்டு வியாபாரிங்க தான். யாரும் வியாபாரம் பண்ணுறதுக்கு மீன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மீன் விலை ரொம்ப கம்மியான ரேட்டில் வாங்கலாம். எந்த ஊர் மீன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கலாம். ராம்நாடு, கேரளா, சென்னைன்னு சொல்லிட்டு எல்லா ஊர் மீனுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு கிலோலேருந்து வாங்கலாம். பட் ரெண்டு கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வியாபாரி ரேட் வந்துட்டு கொடுப்பாங்க. ரெண்டாவது இங்கே வந்து இந்த ஒரு நெகட்டிவுமே சொல்லுவாங்க, மீனோட அளவு வந்து அங்கே கரெக்டாக இருக்கும், வீட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கால் கிலோ கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கான்றதை நான் செக் பண்ணது கிடையாது, ஒரு சிலர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கிளம்பிட்டோம். போகிற வழி இந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய பில்டிங் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? அந்த பில்டிங் வந்துட்டு வேறு ஒன்றும் கிடையாது, நம்மளோட மாட்டுத்தாவணி கிட்ட இருக்கிற சரவணா ஸ்டோர் தான். சரி, அப்படியே கிளம்பிடலாம். இப்போ நம்ம வந்து மெயினுக்கு வந்தாச்சு. நிறைய பேர் மீன் வாங்கிட்டு இந்த பக்கம் தான் போவாங்க. உங்களுக்கு அந்த போர்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். அந்த போர்டை வந்து இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே போகும்போதே வந்துட்டு ஒரு டீ கடையில் டீ வாங்கி குடிச்சிட்டு தான் போனோம். ஏன்னா இந்த வாடை காற்றுல வந்தோம் அப்படின்றனால சரி டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி மார்க்கெட் கிட்ட நிப்பாட்டி டீ வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நான் வந்து நைட்டு படுத்துட்டேன். காலையில் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து மீன் எடுத்தேன். ராட்டெல்லாம் நல்லா ஆஞ்சிட்டு இன்றைக்கி வந்து ராட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். ராட்டு வந்து க்ளீன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் க்ளீன் பண்ணுறது கூட பிடிக்காது. இந்த மூணு கிலோ ராட்டையுமே நான் தான் க்ளீன் பண்ணேன். இன்றைக்கி ஸ்பெஷல் இது தான். சமைச்சு செம்மையாக சாப்பிட்டோம், டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் மீன் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.